Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பியூட்டி டிப்ஸ்லேயே ரொம்ப முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சா தான் நான் போகிற எல்லா யூஸ்ஃபுல்லான விஷயமும் உங்கள் மொபைல் தேடி வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கு முன்னாடி நான் ஹேர் ஃபால் விஷயமாகட்டும், பொடுகுக்கு அப்புறம் பியூட்டி விஷயம் பற்றிய விஷயங்கள்லாம் நான் வந்து வீடியோ லிங்க் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். என்ன முக்கியமான டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து யாருமே பேசாமே இருக்க மாட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி கொட்டுற பிரச்சனை. எல்லாருமே முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த பிரச்சனை இருக்கும். பிஃபோர் மேரேஜ் ஆகட்டும், ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாலும் எனக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இது எதனால கொட்டுது அப்படிங்கிற விஷயம் தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 விஷயம் முக்கியமான விஷயத்தை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னென்ன விஷயம்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். நீங்கள் வந்து ஒரு சின்ன ரஃப் பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து எவ்வளோ இடம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நீங்களே மார்க் போட்டுட்டு ஒரு டோட்டல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ அளவுக்கு நம்மளே இடம் கொடுத்து வச்சுருக்கப்போ அப்போ கண்டிப்பாக முடி கொட்டி தான் ஆகும். அப்போ இதை எந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியும். அதனால் ஒரு சின்ன ரஃப் பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஃபஸ்ட்டு 6 பாயிண்ட் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேண்ட்ரஃப். என் பொண்ணு கீழே நிற்கிறா, அதனால தான் யோசிக்கிறேன், ஒன்றும் இது பண்ணாதீங்க. ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப். நமக்கு வந்து பொடுகு கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து கேர்லெஸ்ஸாகவே விட்டுருவோம். அடுத்தடுத்து என்ன ஆகும்னா எல்லா இடமும் பரவி அது வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். அது எதனால் கொட்டுதுன்னு நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணாமையே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஷாம்பு மாற்றுவோம், எண்ணெயை மாற்றுவோம். ஸோ இந்த ரெண்டும் இல்லாமல் நம்ம வந்து பொடுகு இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு பொடுகை வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும். ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தலைமுடியை வந்து ரொம்ப ட்ரையாக வச்சுப்போம். எண்ணெய் பசையே இல்லாமல் ட்ரையாக வச்சுக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளே எடுத்துப்போமே, ஒரு செடிக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற தான் அது வந்து நல்லா தழைஞ்சு வரும். நமக்கு வந்து எண்ணெயே நம்ம வந்து தடவாமல் எதுவுமே பண்ணாமல் அந்த முடி எப்படி ஒரு இதாக இருக்கும் சொல்லுங்கள். ஸோ அதனால் எப்போவுமே இந்த நம்மளுடைய தலையிலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசை இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய முடியினுடைய கால்களையும் நல்லா அந்த எண்ணெய் பசையை நல்லா வச்சோம் அப்படின்னாவே முடி வந்து வெடிப்பும் இருக்காது, முடியும் கொட்டாது. இது ரெண்டாவது விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு. நம்ம செலக்ட் பண்ணுற ஷாம்பும் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையில் உள்ள எண்ணெய் பசை போகணும்ப்பா, அதனால் நிறைய நுர வர ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அந்த தவறை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிக நுரை இருந்தது அப்படின்னா அதிக கெமிக்கல் போடுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த கெமிக்கல் ஆனது நம்மளுடைய தலையை டேமேஜ் பண்ணி முடியை கொட்ட வைக்குது. அப்போ அதனால் என்ன பண்ணணும்னா, மைல்டாக நுர வர ஷாம்பு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா முடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு ப்ளஸ் கவலை, இந்த ரெண்டு விஷயம் இருந்தாலுமே நமக்கு வந்து முடி ரொம்பவே கொட்ட ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் ரொம்ப முடி கொட்டும். இது வந்து இதுக்கு வந்து மருந்தே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலையும் கூட நமக்கு வந்து முடி கொட்டும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் விலகி இருந்து நம்மளோட உடம்புக்கு வந்து கேர் எடுத்தோம் அப்படின்னா முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் முடி கொட்டும், அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் முடி கொட்டும். இது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, அயன் சத்துலாம் எடுத்துக்க மாட்டாங்க. அப்போது முக்கியமாக நம்மளோட முடிக்கு என்ன சத்து தேவைன்னு பார்த்தீங்கன்னா அயன் சத்தும் தேவை, விட்டமினும் தேவை. அப்போ ரெண்டு விஷயமும் எடுக்காதனால அந்த முடிக்கு தேவையான அளவு போகாமல் இருக்கும். சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு போட்டிருக்கவங்களுக்கும் வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். அப்போ நீங்களாம் நினைக்கலாம், நான் நல்லா தானே சாப்பிட்றேன், எனக்கு ஏன் முடி கொட்டுதுன்னு நினைப்பீங்க. நம்ம சாப்பிட்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேட்டான அதிகமாக இருக்கிறதுனால தான் ஃபேட் வந்து உடம்பு வந்து அதிகமாக போடுது. அந்த முக்கியமான முடிக்கு தேவையான விட்டமின்ஸும் அயன் சத்தும் நம்ம எடுத்துக்காதனால முடி கொட்ட, உடம்பு போட்டிருக்கவங்களுக்கும் முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஓகேவா? ஓகே, 5 விஷயம் நான் வந்து சொல்லிட்டேன். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு இருக்காது. ஒரு 100ல் ஒரு 10 பேருக்கு வேணால் அந்த மாதிரி ஃபால்ட் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப முக்கியமாக முடி கொட்டுறதுக்கு காரணமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேப்ராஸ்கோபி பண்ணியிருப்பாங்க. லேப்ராஸ்கோபி பண்ணிங்கனாவே முடி வந்து 50% முடி கொட்ட ஆரம்பிக்கும். இது என்ன காரணம்னே தெரியாது. நீங்கள் போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிங்கனாலுமே சொல்லுவாங்க, லேப்ராஸ்கோபி பண்ணோம்னாவே முடி ஆட்டோமேட்டிக்காக கொட்ட ஆரம்பிக்கும். எது எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு பண்ணுவாங்க லேடிஸு. யூட்ரஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், எக்டாபிக் ப்ரெக்னென்ட்டாக, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து நிறைய ஃபால்ட் வந்து லேப்ராஸ்கோபி மூலயமா முடி கொட்ட ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓகே, இந்த 6 விஷயத்துக்கும் லாஸ்ட் பாயிண்ட்டு உங்களுக்கு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து தீர்வே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். மற்ற 5 விஷயத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இதுக்கு நம்மளோட முடிக்கு வந்து இடம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படிலாம் சரி பண்ணணுன்ட்டு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இப்போ நான் வந்து என்னோட தலைமுடிக்கு வந்து என்னோட தலைமுடியில் பார்த்தீங்கன்னா, தலையில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் எனக்கு வந்து பொடுகு இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன பீஸு லெமன் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி என்னோட தலைப்பகுதி இந்த இடத்துல மட்டும் எனக்கு பொடுகு கொஞ்சமாக லைட்டாக இருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் வைக்கணும். ரொம்ப அதிக நேரம் வைக்கக்கூடாது. ஏன்னா லெமனில் வந்து அதிக சிட்ரிக் அமிலம் இருக்கிறதுனால நம்மளோட முடியை வந்து அதிகம் அதுவுமே டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பொடுகுக்காக எடுத்துக்கிறோம், அதை சரி பண்ணணும். அதனால் டைம் வந்து கம்மியாக கொடுத்து நம்ம வந்து சீக்கிரம் வந்து தலையை வந்து வாஷ் பண்ணிடணும். சரிங்களா? ஓகே, நான் எப்படி அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
நான் வந்து தயிரும் லெமனும் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து காட்டனில் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து கையிலேயே அப்ளை பண்ணுறேன். எனக்கு வந்து கொஞ்சம் இடத்துல மட்டும் இருக்குது. இப்படி வந்து நல்லா ரெண்டு ரெண்டாக வகுந்துக்கோங்க. வகுந்துட்டு எங்கன எங்கன நமக்கு வந்து பொடுகு இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ வந்து கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும். இப்படி ஒவ்வொரு வகுடு வகுடாக எடுத்து பண்ணணும். இதுக்கே வந்து ரொம்ப நேரம் டைம் கொடுத்துறாதீங்க நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கே, ஏன்னா ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். ரொம்ப சளியும் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து லெமனை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெறும் தயிர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். நான் வந்து எல்லா தயிருமே அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி மசாஜ் பண்ணணும். எங்கன்னா உங்களுக்கு வந்து பொடுகு இருக்கோ அந்த இடத்துல இப்படி வந்து நெகத்தால் பண்ணக்கூடாது, ஏன்னா சுரண்டி விடக்கூடாது. நம்மளோட நெகத்தால் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடணும். தலை ஃபுல்லாகவே மசாஜ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக எங்கே பொடுகு இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் பண்ணிங்கனாவே போதும். 10லேருந்து 15 நிமிஷம் இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கும் அடுத்து வந்து நான் வந்து லாஸ்ட்டாக வந்து முடிக்கு தேவையான ஒரு ஜூஸ் எப்படி போட்டு நம்ம வந்து டெய்லி இல்லைனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாவே முடி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ என்ன ஜூஸ் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேவா? ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக Minutes Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்போ ஜூஸுக்கு தேவையான என்னென்ன பொருள் நான் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், வெள்ளரி பிஞ்சு ஒன்று எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு கேரட்டு, 2 சொலை வந்து ஆரஞ்சு எடுத்திருக்கேன். ஆரஞ்சு இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் தோல் சீவிடுறேன். இப்போ எல்லாத்தையும் தோல் சீவி கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி பிளெண்டர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம சாதாரண மிக்சி ஜார்லேயே சேர்த்துடலாம். இப்போ நான் இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிருவோம். இப்போ அரைச்சாச்சு. நான் வந்து வேறு டம்ளரில் மாற்றிடுறேன். இவ்வளோ தான் வரும் ஜூஸு. ஏன்னா நம்ம அரை டம்ளர் தானே தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து அந்த காயோட ஜூஸு இவ்வளோ தான் கிடைக்கும். இதை வந்து ரெகுலராக வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்மளோட ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது ஜூஸை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? Okay, bye.